Hi, good evening, welcome to my channel. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து புஷ் பேஷன் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இதுக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா குரங்கு பழம்னு சொல்லுவாங்க, சிறு பூனைக்காளி பழம்னு சொல்கிறாங்க. இதோட பூக்கள் இப்படி தான் இருக்கும், கிருஷ்ண கமலம் மாதிரியே இருக்கும். சூப்பராக அழகாக இருக்குது. இதோட காய்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய காய்கள் வச்சுருக்கு. இது பார்த்திங்கன்னா புதர் மாதிரி வளரக்கூடியது. அப்போல்லாம் ரோட் சைடில் எங்கே பார்த்தாலும் இருக்கும். கிராம பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். சின்ன வயசில் எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. நானும் ஸ்கூல் படிக்கும்போது நிறைய சாப்பிட்ருக்கேன். நீங்களாம் சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இதோட பேர் என்ன சொல்லுவீங்கன்னு முக்கியமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த பழம் வந்து நிறைய சத்துக்கள் உடையது. அதே மாதிரி கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. எலும்புகளோட வளர்ச்சிக்கும் பற்களோட வளர்ச்சிக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. கண்டிப்பாக கிடச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. மாடியில் வச்சு ஈஸியாக வளர்த்துக்கலாம். நம்ம ஒரு செடி வச்சாலும் போதும். விதைகள் இப்படி தான் இருக்கும் உள்ளே. இதோட டேஸ்ட்டு இனிப்பும் புளிப்பும் கலந்து தான் இருக்கும். எனக்கு வந்து இன்றைக்கி நிறைய கிடைச்சது, பறித்து சாப்பிட்டேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.